நண்பர்களுக்கு வணக்கம். நண்பர் விஜயராவணனுடைய இரட்டை இயேசு இந்த தொகுப்பு பேசலாம். விஜயராவணன் வந்து ஏறத்தாழ நானும் ஒரே வருஷம் பிறந்திருக்கோம். ஒரு அது தவிர இந்த கதைகளை வாசிக்கும் பொழுது எனக்கு முதல்ல ரொம்ப முக்கியமாகப்பட்டது அவருக்கு எனக்கு சில காமன் கொஸ்டுகள் இருக்கிறத கவனிக்க முடியும். வரலாறு சம்பந்தமா, கடந்த காலம் சம்பந்தமா, காலம் சம்பந்தமா, இந்த மாதிரியான சில இடங்கள்ல வந்து ஏறத்தாழ இதுக்குள்ள நிறைய ஒரு ஒரு ஃபெல்லோ டிராவலரை நான் பார்த்துக்கிட்ட சந்தோஷம் வந்து எனக்கு முதல்ல ஒரு தொகுப்பு படிக்கும் போது கிடைச்சது. இந்த தொகுப்புல குமாரானந்தன் குறிப்பிட்டது போல ஆறு கதைகள் இருக்கு. இந்த ஆறு கதைகள் வழியா முதல்ல வந்து ஒரு இலக்கியத்தினுடைய ரொம்ப முக்கியமான ஏன் ஒருத்தர் கதை எழுதணும் அப்படின்னு பார்க்கும்போது அதுக்கு ஒரு விஷயம் சொல்லுவாங்க, எம்பதி அல்லது பிறர் ஆதல்னு சொல்லலாம். இன்னொருவராக நம்மளால ஆக முடியுதா, ஒரு இன்னொருத்தருடைய இடத்துல இருந்து நம்மளால வந்து பார்க்க முடியுதா, நம்மளுடைய வாழ்க்கையை பார்க்க முடியுதா? ஸோ அந்த பிறராதல்ங்கிறது பிறராதல்ங்கிறது வந்து ஆஹ் ஒரு வேற வேற தன்னிலையாக இருக்கலாம். இப்போ உதாரணமா முதல் கதை வந்து ஆரோக்கிய புத்திரர்கள் வந்து ஒரு பெண் தன்னிலையில வந்து தொடங்குறார், ஒரு பெண் கதை சொல்லுது. அதுவும் ஒரு ஜெர்மானிய ஒரு பெண், ஒரு ஐரோப்பிய பெண். இன்னொரு கதையில வந்து அதனுடைய பிரதான பாத்திரம் வந்து என்ன பிரச்சனை, இது இதாக தூரமாக இருக்குமா? ஸோ இந்த ஒரு ஜெர் ஒரு ஜெர்மானிய ஒரு பெண் கதை சொல்லி வர்றாங்க. அதுக்கப்புறம் இன்னொரு கதையில பார்த்தா ஒரு என்றூர்ல வந்து ஒரு யூத ஆபிரகாம்ங்கிறது வந்து ஒரு யூதருங்கிறது வந்து யூகிக்க முடியுது. ஒரு வரி வரிசையா அதுல வரக்கூடிய பெயர்களை வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். அதுக்கு பிறகு தொகுப்பினுடைய கடைசி கதையான தங்க மீன்ல ஒரு இஸ்ரேல் பாலஸ்தீனன் ஒரு அவங்களுடைய கதை சொல்லலாக ஆஹ் அது இருக்கு. ஆஹ் அதுக்கு பிறகு இப்படி வெவ்வேறு ஒரு இந்தோனேஷிய ஒரு பிரெஞ்சு ஆஹ் பிரெஞ்சு நாட்டவர் வந்து இரட்டை இயேசுக்குள்ள ஒரு கதை சொல்றாரு. இப்படி ஆஹ் வேற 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 இன்னும் அகாலம்ல வந்து அவர் எந்த நாடு, ஒரு கிட்டத்தட்ட ஒரு நாடற்ற நிலமற்ற ஒரு இடத்துல இருந்து கதை.
ஒ- ஒ- ஒப்பு நோக்க இந்த இன்னொருவன் அப்படிங்கிற ஒரு கதையில மட்டும்தான் மெட்ராஸை பத்தின ரெஃபரன்ஸ் இருக்கு. ஆனா அதுவுமே அது மெட்ராஸுக்கு அது அது எங்கேயோ இருக்குது, வேற ஒரு ஊர், அது வேற இடத்துல அது நடக்குது. ஸோ அப்ப வேற வேற கதை சொல்லியாக மாறுறது, வேற வேற இனத்தவராக, வேற வேற பாலினம் கடந்தவராக. ஸோ இப்படி இந்த- இந்த விஷயம் இருக்குல்ல, இது ஒரு இப்படி வாழ்ந்து பார்க்கறது, இப்படி வேறொன்றாக மாறி வாழ்ந்து பார்க்கறது, நிகழ்த்தி பார்க்கறது, அவங்க அவங்க என்ன மாதிரி யோசிப்பாங்க, என்ன எழுதியிருப்பாங்க, இப்ப நமக்கு தெரியாது. இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு பாலஸ்தீனரோ அல்லது ஒரு அஹ், அராபியரோ வந்து இந்த கதைகளை இப்படி எழுதியிருப்பாங்கிறது தெரியல. ஆனா நமக்கு இது நெருக்கமா இருக்கு. இப்படி ஒருத்தர் ஒரு நான் த- எழுத்தாளர் வந்து தன்னுடைய அஹ், சுயத்தை வந்து வேற வேற இதுவாக மாத்தி ஒரு எம்பத்தைஸ் பண்ணி பாக்குறது, இது ரொம்ப முக்கியமான ஒரு பொது விஷயமா நான் பாக்குறேன். இப்படி நடக்கும் பொழுது, சரி, இப்படி நம்ம மாறும் பொழுது என்ன ஆகும்? பாப்புலர் லிட்ரேச்சர்ல ஒரு இது இருக்கும். பாப்புலர் லிட்ரேச்சர்ல வந்து இந்த மாதிரி வேற வேற ஒரு ஒரு கதையில மளிகை கடைக்காரரா நம்ம இருப்போம், ஒரு கடையில வந்து ஒரு ஒரு கதையில ஒரு பெரிய தொழிலதிபரா, ஒரு கதையில சாமியாரா, இப்படிலாம் வந்து வேற வேற சுயங்கள் இருக்கும். அதுல என்ன ஆயிரும்னா, இப்படி சுயங்கள் மாறும் பொழுது ஒரு ரைட்டருக்குன்னு இருக்கக்கூடிய சென்ட்ரல் கொஸ்டின் ஒண்ணு இருக்குல்ல, சென்ட்ரல் கான்ஃபிளிக்ட். நீங்க என்னவாக வேணாலும் மாறலாம், எதுவாக வேணாலும் மாறலாம், எப்படி வேணாலும் மாறலாம். ஆனா ஒரு எழுத்தாளருங்கிறவர் வந்து அவர் தன்னுடைய ஆஹ் தன்னை ஏன் எழுதுறார் ஒரு கதையை, அவருக்கு வந்து ஏதோ ஒரு ஒண்ணு அவர் வந்து தொந்தரவு செய்யுது, அந்த தொந்தரவை வந்து பின்தொடர்ந்து போறார். பாப்புலர் ரைட்டிங்ல உள்ள விஷயம் என்ன நடக்கும்னா, இந்த தொந்தரவுங்கிற ஒரு விஷயமே இருக்காது. அவர் வந்து ஒரு மளிகை கடைக்காரரா இருக்கும்போது மளிகை கடைக்காரர் மாதிரி இருப்பாரு. ஸோ அப்ப அது வழியாக நம்ம வந்து ஒரு இந்த வேறு வேறு சுயங்கள் வழியாக எழுத்தாளருடைய கேள்வி, அடிப்படை கேள்வி, அடிப்படை வினா என்னங்கிற ஒரு இடத்த வந்து தொட முடியாம போயிடும். ஆனா அஹ், நவீன இலக்கியத்துல பொறுத்த வரைக்கும் நீங்க என்னவாக வேணாலும் எழுதலாம். யுவன் சந்திரசேகர் உதாரணம் எடுத்துக்கிட்டா அது ஒரு பகடையாட்டம் மாதிரியான ஒரு முற்றிலும் ஒரு திபெத்து பின்புலத்துல ஒண்ணு எழுதுவாரு, மியூசிக் சம்பந்தமான பின்புலத்துல எழுதுவார். ஆனா அத்தனைக்கும் அடியில யுவன் சந்திரசேகர் வந்து அவர் அவரை ஆக்கிரமிக்கக்கூடிய கொஸ்டின் என்னங்கிறத நம்ம பார்க்கணும். அப்படி வந்து விஜயராவணன் வந்து அவர் தன்னுடைய அடிப்படை கேள்விகள் இத்தனை சுயங்கள் வழியாகவும் அவர் சில அடிப்படை கேள்விகள் வழியாக ஆஹ் பயணிக்கிறத வந்து நான் ரொம்ப அதுவும் நான் வந்து ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா நான் வந்து பார்க்கிறேன். அவருடைய முதல் கதை, அந்த முதல் கதை வந்து அது ஒரு திருக்குறள்ல இருந்து எடுத்து கையாளப்பட்ட ஒரு தலைப்பு, துயர துயரத்தால் மூடாத விழிகள் அப்படின்னு பொருள் வருது. ஸோ இதுல வந்து இந்த ஹானாங்கிற ஒரு ஜெர்மானிய பெண், அவ அப்புறம் இந்த ஆரிஃப்ங்கிற ஒரு ஒரு மத்திய கிழக்குல இருந்து அகதியாக வந்திருக்கு. அதுல ஒரு இடத்துல அவன் சொல்லுவான், அந்த ஆரிஃப் சொல்லுவாரு, வரலாற்றுல வந்து அகதிங்கிற சொல்லுக்கு மட்டும் பொருள் மாறிக்கிட்டே இருக்கும். நமக்கு வந்து நம்ம இது இந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம்னா நம்ம வந்து தொடர்ச்சியாக ஆஹ் மனிதர்களை வந்து அடையாளப்படுத்திக்கிட்டே இருக்கோம் இல்லையா? இப்ப யார் உள்ளூர், யார் வந்தேரி, யார் வெளியூர், இப்படியான கேள்விகள் நமக்கு இருந்துகிட்டே இருக்கு. அப்போ இந்த இடத்துல இருந்து அந்த கொஸ்டின் வருது, இப்ப யார் அகதி? அப்ப வரலாற்றுல வளர்ந்த நாடுகளுக்கு இன்று சிக்கல்ல இருக்கக்கூடிய நாடுகள் நாடுகள் மீது மேல வந்து அவங்களுக்கு ஒரு வரலாற்று பொறுப்புணர்ச்சி இருக்கா இல்லையா? இது ஒரு முக்கியமான கேள்வி. நம்ம அகதிகள் அப்படின்னு சொல்றோம், ஆனா அகதிகள் அகதிகள் வந்து ஏன் உருவாகி வந்தாங்கிறதுல வளர்ந்த நாடுகளுக்கு ஒரு பெரிய பங்கு இருக்கு. அந்த இடம் ரொம்ப முக்கியமான இடம். இப்ப இன்று வந்து அவர்கள் தங்களுடைய வாழ்க்கையை பறிக்கிறார்கள், இந்த மாதிரியான கோஷங்கள் எழுப்புறாங்க, அவங்களை வந்து எதிர்க்கிறாங்க. ஆனா இந்த இடம் எங்கிருந்து உருவாகி வந்தது அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஸோ அந்த இடத்தை அட்ரஸ் பண்ணக்கூடிய ஒரு கதையாக இந்த ஆரஞர் உற்றக்கண் வந்து நம்ம பார்க்க முடியும். அதுல விஜயராவணன் வந்து இந்த படிமங்கள் இமேஜஸ் வந்து பிரமாதமா தொடர்ச்சியாக யூஸ் பண்ணிக்கிட்டே இருக்காரு. உதாரணமா இந்த கதையில பார்த்தோம்னா ஒரு கான்ட்ராஸ்ட் எப்படி கொண்டு வர்றாருன்னா, இந்த ஜெர்மானிய பெண் இருக்கா இல்லையா, ஹானா, இவ வந்து அவதான் கதை சொல்லி, அவ வந்து ஒரு ஓவிய மாணவி. எப்படியான ஒரு ஓவிய மாணவி, அவளுடைய இன்ட்ரெஸ்ட் என்னன்னா கருப்பு வெள்ளையில இருக்கக்கூடிய புகைப்படங்களை வண்ணமாக மாத்துறது. இந்த பக்கம் இவன் ஆரிஃப்க்கு வந்து என்ன பிரச்சனைனா, அவனுக்கு வண்ணங்களே தெரியாது, அவனுக்கு எல்லாமே கருப்பு வெள்ளையா தான். ஒரு ஐ ஐரோப்பிய பெண்ணுக்கு வந்து ஆஹ் தன்னுடைய கல்ச்சர் அல்லது கடந்த காலம் அல்லது பண்பாடை ரினைசன்ஸ் புதுப்பிச்சுக்கணும், உயிர்ப்பிச்சுக்கணுங்கிற ஒரு எண்ணம் இருந்துகிட்டே இருக்கு. இந்த பக்கம் இவனுக்கு தன்னுடைய கடந்த காலத்துக்கு போக முடியாது, போக வேண்டாம்னு நினைக்கிறான். ஏன்னா இவனுக்கு அப்ப ரெண்டு பேருக்கும் ரெண்டு மாதிரி ரெண்டு மாதிரியான விஷயம் இருக்கு. இவ கடந்த காலத்தினுடைய குளோரி அதை வந்து புகழ்ந்து அதை மீட்டுருவாக்க செய்ய நினைக்கிறா, இவன் கடந்த காலத்துக்கே போக முடியாதுன்னு நினைக்கிறான். இந்த இருமை இதை வந்து இந்த இந்த இமேஜ் வழியாக அதை பிரமாதமா கொண்டு வந்துகிட்டே இருக்காரு. இது எனக்கு ரொம்ப முக்கியமான விஷயமா இருந்துச்சு. ரெண்டாவது என்னன்னா, அவருடைய கதைகள் குமாரானந்தன் குறிப்பிட்டது போல கதைக்குள்ள ஒரு குட்டி குட்டி கதைகள் வைக்கிறார். இந்த கதைகள் வந்து இந்த மைய கதையினுடைய பேசுபொருளை வேற வேற இடத்துல அப்படி விரிவாக்கி கொண்டு போகுது. உதாரணமா இந்த கதையில வந்து இந்த ஆரிஃப் வந்து சும்மா ஒரு கதை சொல்றாரு. இந்த மாதிரி ஒரு ஏணி மேல ஏறி ஆஹ் முடிவற்ற ஏணியில ஏறி வானவில்ல பட்டு வானவில்லுடைய கலர் இவன் மேல அந்த குழந்தை மேல பட்டு அவன் கீழே விழுந்துடுறான். இப்போ வானவில் வந்து நிறமிழந்து காணப்படுது அப்படின்னு ஒரு கதை சொல்றான். இந்த கதையை சொல்லிடுறான். அதுக்கப்புறம் தான் இவன் வந்து இவன் வந்து ஒரு நூலகத்துல வேலை செய்யறான். இந்த நூலகத்துல வந்து ஏணி மேல ஏணி மேல இருக்கு. அங்கிருந்து பார்க்கும்போது அந்த புக்ஸோடைய ஸ்பைன்ஸ், இப்ப இதை நீங்க மேல இருந்து யோசிச்சு பாருங்க, இந்த புத்தகங்களுடைய நடுத்தண்டு பார்த்தோம்னா அது வானவில் மாதிரி தெரியுது இல்ல.
அப்ப இவன் எல்லாத்தையுமே கருப்பு வெள்ளையா பார்க்கக்கூடியவன், இவனுக்கு நிறம் இல்லை. ஆனா இவனுடைய நிறம்ங்கிறது எங்க இருந்து வருதுன்னா வாசிப்பு வழியா மட்டும்தான் வருது. அந்த புத்தகங்கள் கொடுக்கக்கூடிய நிறம் தான். அதான் வானவில் அவன் டச் பண்றது. புத்தகங்கள் வழியாக இவன் வந்து தனக்கான நிறத்தை வந்து எடுத்துக்கிறான். அதனால அவன் புக்கு வாசிக்கிட்டே இருக்கான். இப்படி ஒரு ஒரு ரீடிங், அவனுடைய பர்சனாலிட்டி சம்பந்தமான ஒரு ரீடிங்கை கொடுக்கக்கூடிய ஒரு விஷயத்த வந்து கொடுக்குது. அதுக்கப்புறம் இவனுக்கு ஆரிஃபுக்குமே என்னன்னா, கடந்த காலத்துக்கு போக முடியாது அல்லது போக வேண்டாங்கிறது இல்லை. அவனுடைய சிறு வயது வந்து நிறங்களால் ஆனவையா தான் இருந்திருக்கு. ஆனா அது இன்று வந்து ஒரு பறிக்கப்பட்டு. ஸோ கடந்த காலத்துக்கு போறதுங்கிறதே வந்து சில பேருக்கு ப்ரிவிலேஜ், இவனுக்கு அந்த ப்ரிவிலேஜ் இல்லை, அந்த வாய்ப்பு வந்து மறுக்கப்பட்டிருக்கு. இப்படி ஒரு ஆஹ் விஷயம் வந்து இந்த முதல் கா முதல் கதையில பேசணும். ஒரு வகையில இந்த அகாலம்ங்கிற ரெண்டாவது கதை ஒரு டிஸ்டோபியன் கதை. அது இதனுடைய எக்ஸ்டென்ஷனா நம்ம பார்க்க முடியும். அதுலயும் இந்த கடந்த காலம் அல்லது வரலாறுக்கு போகிறது அல்லது வரலாற்றை மீட்டெடுப்பது அல்லது கடந்த காலத்துக்கு செல்வது, இதை பற்றிய ஒரு டிஸ்கோர்ஸை வந்து இந்த கதையில ஏற்படுத்திட்டார். வரலாறுக்கு இப்ப நமக்கு அதுக்கு ஒரு இது இருக்கு இல்லையா? ஆஹ் முதல்ல வந்து அந்த அரசாங்கம் வந்து புகைப்படங்களை தடை செய்யும். இதுல ரொம்ப முக்கியமான ஒரு விவாதம் வந்து இதுல ஏற்படுத்துறாரு. வரலாறுக்கும் நினைவுகளுக்கும் உண்டான சன்னமான டிஸ்டிங்ஷன் என்ன, அதுக்கு ரெண்டுக்கும் இடையில இருக்கக்கூடிய சின்ன அந்த இடைவெளி என்ன? ஏன்னா நினைவுகளுடைய தொகுப்பு தான், ஒரு கூட்டு நினைவுகளுடைய தொகுப்பு தான் வரலாறா இருக்கு. ஆனா ஒரு தனி மனிதனுடைய அந்தரங்கமான நினைவுன்னு ஒண்ணு இருக்கு. வரலாறு பிரச்சனைக்குரியதா இருக்கு. வரலாறு எழுதப்படுபவர்களுடைய தரப்பு சார்ந்ததாக இருக்கு. ஆனா நினைவு நம்மளுடைய அந்தரங்கமான ஒரு விஷயமா இருக்கு. இப்ப புகைப்படங்கள் தடை செய்யப்படும் போது இது இந்த கதை வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆப்ரோ அமெரிக்கன் கதை சொல்லி, ஒரு ஆப்ரோ அமெரிக்கன் கதை சொல்லி மாதிரி ஒரு ஒரு கருப்பின கதை சொல்லியை வந்து வச்சிருக்கிறார். அவர் தான் அவனுடைய மைய கதாபாத்திரமா தெரிகிறார். இப்ப அவரு அவருடைய பாஸ்ட் என்ன, அவருக்கு வந்து ஒரு அடிமை வாழ்க்கை ஒண்ணு இருக்கு, அவர் ரொம்ப கஷ்டப்பட்டிருக்கிறாரு, அந்த மாதிரியான ஒரு வாழ்க்கை இருக்கு. ஸோ அவருக்கு வந்து கடந்த காலத்துக்கு போக வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க அம்மா அவரை கைவிடுறாங்க. ஸோ இவன் இவன் வந்து தனியா வந்து இப்படி வளர்ந்து வர்றான். அப்போ இந்த புகைப்படங்கள் தடை செய்யப்படும் போது இவன் முதல்ல வந்து அதை ஒத்துக்கிறான். ஸோ இவன் கடந்த காலம் போக வேண்டியது, கடந்த காலம் சம்பந்தமான டிஸ்கோர்ஸ் வந்து இதுக்குள்ள வருது. நீங்க கடந்த காலத்தை வரலாற்றை அழிக்கும் பொழுது கடந்த காலத்தை அழிப்பது என்பது வரலாற்றை அழிப்பது, வரலாற்றை அழிப்பது என்பது சர்வாதிகாரத்துக்கான ஒரு வழியாக இருக்கிறது. அப்ப நீங்க வந்து ஒரு எஸ் மேனாக எல்லாம் எதை சொன்னாலும் கேட்கக்கூடிய ஆளுகளாக மாறிடுவீங்க. அதுதான் அந்த அரசனுடைய நோக்கம் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு இது இருக்கு. அப்போ இவன் பதிலுக்கு என்ன சொல்றான், நீங்க கடந்த காலம்னு சொல்றதே வரலாறுன்னு நீங்க சொல்றதே அடிமைகளையும் இவர்களையும் உருவாக்கிறதுக்காக நீங்க வச்சிருக்கக்கூடிய ஒரு சிஸ்டம், தொடர்ச்சியாக அடிமைகளை உருவாக்குவதற்காகவும் அகதிகளை உருவாக்குவதற்காகவும் நீங்க உருவாக்கி இருக்கக்கூடிய சிஸ்டம் சொல்லும் ஆள்களை பொறுத்து உருவாக்கக்கூடிய ஒரு விஷயம். அப்ப இவன் ரெண்டு பேருக்கும் வந்து ஒரு தர்க்கம் இருக்கு. நண்பர்களே, ஒரு நல்ல புனைவுங்கிறது என்ன? எங்க வந்து ஏ ஒரு ஒரு கட்டுரையாளர் புனைவாளர் ரெண்டு இருக்கிறாங்கன்னா, கட்டுரையாளர் வந்து ஒரு தரப்பு நியாயத்தை எடுத்து பேச முடியும், பேசணும், அதான் அவங்களுடைய எதிர்பார்ப்பு. இரண்டு நியாயங்கள் மோதிக்கொள்ளக்கூடிய ஒரு இடம் இருக்குல்ல, அதுதான் வந்து ஒரு ஃபிக்ஷன் எழுதுறதுக்கான இடம். இரண்டு நியாயங்கள் மோதிக்கொள்ளக்கூடிய இடம் தான் வந்து ஃபிக்ஷன் ஆள் வந்து அங்கதான் வேலை செய்யணும். அங்கதான் அவங்க வந்து ஃபிக்ஷன் ஃபிக்ஷன் வந்து எழுதுறவங்க. இரண்டு நியாயங்கள் மோதிக்கொள்ளும் பொழுது ரெண்டு தரப்புக்கும் போய் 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 தன்னுடைய விடையாக எதையாவது ஒண்ணு கண்டறிய முடிகிறதாங்கிறத பார்க்கணும். அப்ப இதுல வந்து அந்த ஒருத்தருக்கு கடந்த ஒட்டுமொத்தமாக வரலாறு அல்லது கடந்த ஒவ்வொன்றா தடை செய்யறாங்க. புகைப்படம் தடை செய்யப்படுது, வரலாறு நூல்கள் தடை தடை செய்யப்படுது, ஏன்னா அதுலயும் வரலாற்று குறிப்புகள் உள்ள நூல்கள் தடை செய்யப்படுது, ஆர்கியாலஜிக்கல் விஷயங்கள் ஒவ்வொன்றா தடை செஞ்சுக்கிட்டு வர்றாங்க. மக்கள்லாம் வந்து அதை இது பண்ணிட்டே இருக்காங்க, ரெசிஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஆனா அது ஒவ்வொன்றா தடை செய்யப்பட்டுக்கிட்டே இருக்கு. இவன் இந்த கதையில வந்து ஒரு நுட்பமான ஒரு இடம், இந்த புகைப்படங்கள்லாம் எடுத்து தூக்கி போட்ட ஆஹ் சுவர்ல ஆணிகள்ல வந்து மரப்பறவைகளை கொண்டு வந்து மாட்டுவாங்க. அது பிளையிங்ல இருக்கக்கூடிய பேர்ட்ஸ், பறவைகள் வந்து நிகழ்கணத்துக்கான ஒரு சிம்பல். ஸோ அப்போ வந்து ஒரு வரலாற்றுல கடந்த காலத்துல இருக்கக்கூடாது, பிரசன்ட்ல இருக்கணுங்கிறது அந்த சிம்பிளா வந்து அதை சொல்றாரு. அதுக்கப்புறம் இவன் இவன் எரிக்கக்கூடிய புத்தகத்துல இவனோட மெமரி, புக்கை எரிச்சிடறான். அந்த புக்குக்குள்ள ஒரு சின்ன இறகு இருக்கு, அந்த இறகை மட்டும் எடுத்து ஆஹ் சேமிச்சு வச்சுக்கிறான். ஏன்னா அது மெமரி, புக்கு வரலாறா போகுது. புக்கை எரிச்சிடறான், புக்கோட சம்பந்தப்பட்ட அந்த மெமரி புக், அதாவது மெமரிய ஹிஸ்டரியில இருந்து பிரிக்கிறது எப்படி, அதுதான் பிரச்சனை. மெமரி தான் நம்ம வாழ்க்கைக்கு மீனிங் கொடுக்குது, நினைவுகள் தான் நம்மளுடைய வாழ்க்கைக்கு அர்த்தம் கொடுக்குது. அப்ப நினைவுகளை வரலாற்றிலிருந்து எப்படி தனித்து எடுப்பது, பிரித்து எடுக்க முடியுமா? இவனுக்கு வந்து அந்த அந்த இறகை வந்து பிரிச்சு வச்சுக்கிறான். அப்ப பார்த்தா அப்ப வந்து ஒரு அடிப்பட்ட புறா ஒண்ணு வருது. அந்த புறா வந்து இறகு ஒடிஞ்சு கிடக்கு. இவனுக்கு வந்து இது அந்த மெமரியோட சம்பந்தப்பட்டதா இருக்கிறதுனால அந்த புறாவை பாதுகாக்கணும்னு நினைச்சு அந்த புறாவை என்ன செய்யறான், ஒரு பெட்டிக்குள்ள வச்சு அதுக்கு தண்ணி வச்சு வச்சுட்டு அவன் வெளியே போறான். வெளியே போயிட்டு திரும்ப வரும்போது ஒரு பூனை அந்த புறாவை வந்து கொன்னுரும். ஸோ அப்ப அவன் ஒண்ணு புரிஞ்சுக்குவான். என்ன புரிஞ்சுக்குவான்னா, நீங்க வரலாறு மேல் உங்களுக்கு நிறைய கோபம் இருக்கலாம், நீங்க வரலாறை விடும் பொழுது உங்க மெமரியை நீங்க விடுறீங்க. இந்த பூனைங்கிறது ஒரு சர்வாதிகாரம் பிடிச்ச ஒரு அரசு தான். அது உங்க அதுக்கு வரலாறு நினைவுங்கிற வித்தியாசம்லாம் கிடையாது. அது எதுவா இருந்தாலும் அது கடிச்சு சாப்பிடும். அப்படிதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். இந்த இடம் எனக்கு ரொம்ப முக்கியமா, ஒரு குறியீட்டு ரீதியாக ரொம்ப முக்கியமா அபாரமாக வந்த ஒரு இடமாக நான் வந்து பாக்குறேன்.
இதை இதை மட்டும் எனக்கு இன்னும் ரெண்டு கதைகள் ஞாபகம் வந்துச்சு. ஒண்ணு வந்து பெருந்தேவி எழுதின குறுங்கதையில ஒரு கதை, ஒரு காலத்தில் அப்படின்னு ஒரு கதை. அதுல வந்து ஒரு ஒரு டைம் மிஷின் மாதிரி ஒரு புரோட்டோடைப் ஒன்று உருவாக்குவாங்க. அதுல என்ன செய்வாங்கன்னா, ஏதாவது அதாவது என்னன்னா ஒரு மொமெண்ட்டுக்கு தான் போக முடியும். எப்படின்னா நீங்க ஒரு ஸ்மெல்லு, அந்த ஸ்மெல் இருக்கக்கூடிய மொமெண்ட்டுக்கு நீங்க போக முடியும். அது வந்து ஏதோ ஒரு உங்களுடைய பிரியத்திற்குடைய ஒரு ஆஹ் உடலினுடைய வாசமாக இருக்கலாம், அல்லது பால்யத்தினுடைய ஏதாவது ஒரு வாசமாக இருக்கலாம். இந்த வாசத்தை நோக்கி அந்த அந்த மொமெண்ட்டுக்கு திரும்ப போக முடியும். அந்த ஒரு மொமெண்ட் இப்படி போய் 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 அதுலயே பைத்தியம் பிடிச்சி சாகக்கூடிய ஒரு மாதிரி ஒரு கதை எழுதிப்பாங்க. இந்த இது வந்து எனக்கு அந்த மாதிரி கடந்த காலத்துக்கு போறது ஒரு அப்சஷனா போறதை பத்தின ஒரு கதை. இன்னொரு முக்கியமான கதை வந்து சித்துராஜ் பொன்ராஜ் அவர்கள் எழுதிய கைச்சொலவுன்னு ஒரு கதை. அதுல இதே டிஸ்கஷன் இருக்கும். அதாவது இந்த ஹிஸ்டரிங்கிறது என்ன, அது வந்து நினைவுகளோட ஒரு தொகுப்பு அப்படின்னா அந்த நினைவுகளை மாற்றுவதன் வழியாக வரலாற்றை மாற்ற முடியுமா? ஒரு சம்பந்தப்பட்ட ஒரு இடத்துல இப்ப இந்த இடத்துல இவ்வளவு பேர் கூடியிருக்கிறோம், இவ்வளவு பேருடைய முகம் எல்லாமே இங்க கவனிக்கப்படுதுன்னு வச்சுக்குவோம். இப்ப இங்க ஏதோ ஒரு சண்டை நடக்குது அப்படின்னா இந்த சண்டை வந்து ஒரு கசப்பான நினைவாக இருக்கு, கசப்பான வரலாறா இருக்குன்னா இதை நம்ம இங்க இருக்கக்கூடிய எல்லாரும் ஒத்துக்கிட்டு இதை வந்து நம்ம சிரிச்சு சந்தோஷமா இருக்கிற மாதிரி வருங்காலத்துல மாத்தினா மாற்ற முடியும். இந்த மாதிரி ஒரு கேள்வி, ஒரு ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின் எடுத்துக்கிட்டு வரலாற்றை இப்படி மாற்ற முடியுமான்னு கேட்டு இந்த இரண்டு கதைகளையும் இதோட நான் சேர்த்து பார்க்கலான்னு நான் நினைக்கிறேன். அதுக்கு அடுத்தது மூன்றாவது கதை வந்து இரட்டை இயேசு. மறுபடியும் இந்த கதையிலேயும் அந்த கதைக்குள்ள கதை அப்படிங்கிறது ஒரு விஷயமா இருக்கு. கொரோனா சம்பந்தமா ஒரு ஐரோப்பியரும் ஒரு இந்தியாவில இருந்து இல்ல ஒரு இந்திய கதை இது இருக்காரு, ரெண்டு பேரும் பேசிக்கக்கூடிய ஒரு இந்தோனேஷியாவில இருந்து அவங்க எப்படி நாட்டுக்கு திரும்புறது அப்படிங்கிறத பத்தி ஒரு ஒரு மரணம் சம்பந்தமான ஒரு விஷயத்துல ஒரு இது இருக்கு. இந்த கதையில வந்து அந்த இரட்டை இயேசு அப்படிங்கிற ஒரு படிமம் இருக்கு. அது ஒரு அந்த கதைக்குள்ள ஒரு கதை சொல்றாரு. ஆஹ் ஒரு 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 நா ஒரு நாட்டுப்புற கதை மாதிரியான ஒரு கதை. அதுல வந்து ஒருத்தன் ஒரு சவப்பெட்டி விற்கக்கூடியவன் வந்து தனக்கு தொழில் சரியா நடக்கலைங்கிறதுக்காக வேண்டிக்கிறான். அதுக்காக வந்து அப்ப ஒரு கொள்ளை நோய் வருது. அப்ப வந்து அந்த கொள்ளை நோய் வரும்போது சவப்பெட்டி செய்யறவனுக்கு வந்து நிறைய இது நடக்குது. அதனால அவனும் பாதிக்கப்படுறான். கடைசியில அவன் வந்து தான் தன்னையே வந்து இது பண்ணிக்கிறான், நான் செய்ய மாட்டேங்கிறான். அவனே சவப்பெட்டி நல்லடக்கம் இல்லைன்ன உடனே அவனுக்கு வந்து தண்டனை கொடுத்து இது பண்றாங்க. எனக்கு இது இது வந்து முழுக்க அர்த்தப்படுத்திக்க முடியாத அளவுக்கு தொந்தரவு செய்யக்கூடிய ஒரு படிமமாக இருக்கிறது. அதாவது அவனை வந்து இயேசு ஒரு பக்கம் சிலுவையில இருக்காரு, இயேசுடைய பின்பக்கம் இவன் சிலு சிலுவையில அறையப்படுறான். ஒரு சாமானியன், சாமானியனுடைய ரத்தம் வந்து அந்த இயேசுனுடைய மெழுகு சிலையில படிகிற மாதிரி ஒரு கனவு காண்றாரு. ஸோ இது இந்த ஒரு இமேஜ் வந்து ரொம்ப டிஸ்டர்பிங்கா இருக்கு. இப்போ நான் வந்து கரோனா காலத்து மருத்துவருங்கிற முறையில வந்து நான் முன்கள பணியாளர்களை நினைச்சுக்கிட்டேன். மருத்துவம் வந்து ஒரு தொழில் சார்ந்து இருக்கும், ஸோ அதில் நிறைய சம்பாதிக்க முடியும் இந்த மாதிரியான சமயத்துல. ஆனா அதுக்கு ஒரு இழப்பு, பலி, அதுக்கான இது இருக்குல்ல. இப்படி எனக்கு பல பல விஷயங்களை வந்து இது ஞாபகப்படுத்து.
ஸோ இதுவும் வந்து இந்த மாதிரியான ஒரு முக்கியமான ஒரு கதை. இப்ப சாமானியனும் இயேசுவும் ஒன்னா, அல்லது அப்ப இயேசு சாமானியன் அங்க சிற இதுல அடிக்கப்பட்ட போது ஏன் இயேசு உயிர் தெழுகிறார்? அப்ப சிலுவையில யாராவது ஒருத்தர் தொங்கணும் அப்படிங்கறதான் கணக்கா? இப்படி பல கேள்விகளை உப கேள்விகளை இந்த கதைகள் கொண்டு நம்ம ஆஹ் இது பண்ண முடியும். அடுத்தது வந்து என்ரூல் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அறிவியல் புனை. ஆஹ் இந்த கதை வந்து என்னன்னா ஒரு குமாரானந்தன் சொன்ன மாதிரி சோலார் இதுல போய் இறங்கக்கூடிய ஒரு ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரோபோட்டு எட்டாம் இதுல இருக்கக்கூடிய இது. இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சம்பந்தமான கேள்விகள் வரும்பொழுது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி என்ன? What is it to be human? மனிதனாக இருப்பது என்றால் என்ன? இப்போ மனிதனின் தனித்துவம் என்றால் என்ன? இந்த கதையில வந்து தொடர்ச்சியாக அது பேசப்பட்டுக்கிட்டே இருக்கு. வேற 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 வகையில வந்து அட்டாச்மெண்ட், பாசம் அப்படிங்கிறது தான் வந்து மனிதனுடைய தனித்தன்மையா அப்படி ஒரு கேள்வி வரும். அல்லது அவனுக்கு வந்து அவனால ஜட்ஜ்மெண்ட் அப்படிங்கிறது தான் ஒரு கேள்வியா? இயற்கை இயற்கை இப்போ வந்து ஒரு ஒரு செயற்கை நுண்ணறிவுங்கிறது வந்து இயற்கையினுடைய ப்ராசஸ்க்குள்ள வராதா? அதனுடைய பெருவியூக்குள்ள வராதா? நாம உருவாக்கினாலும் அதுக்குன்னு தனி அதே விதிகள் அதுக்கு வராதா? இப்படியான ரொம்ப முக்கியமான அடிப்படை கேள்விகளை கேட்டுட்டே இருக்காரு. எனக்கு வந்து ஆஹ் டெட் சியாங்குடைய கதைகள், டெட் சியாங் ரொம்ப முக்கியமான எனக்கு ரொம்ப பிடிச்ச ஒரு American writer, science fiction writer. அவருடைய கதைகள் ஞாபகம் வந்துச்சு. இப்போ சமீபத்துல இவர் இந்த கடவுளும் கேண்டின்னு ஒரு தொகுப்பு நம்பி கிருஷ்ணன் போட்டிருக்காரு. நம்பி கிருஷ்ணனுடைய கடவுளும் கேண்டியும்ல இறைவருக்கு ஒரு பச்சிலைன்னு ஒரு தொகுப்பு இருக்கு. இந்த மாதிரி இது இந்த ஏஐ சம்பந்தமான ஒரு டிஸ்கஷன். எது மனி அதாவது ஏஐ சம்பந்தமான டிஸ்கஷன்னா என்ன, அதுல இருந்து நம்ம என்ன பேசுறோம் அப்படின்னா, ஏஐ மனிதனுக்கு நன்மை செய்கிறதா தீமை செய்கிறதா அப்படிங்கிறது கிடையாது. மனிதனாக இருப்பது என்றால் என்ன அப்படிங்கிறது தான் அடிப்படையான ஒரு கேள்வியா இருக்கு. அதுல இவர் வந்து என்னென்ன என்னென்ன மாதிரியான விஷயங்களை எழுப்பி பார்க்கிறாரு. அப்ப இயந்திரங்களுக்கு வந்து வாழும் இச்சை உண்டா, வாழும் இச்சை இருக்கா? அது வந்து இயந்திரங்கள் வந்து தன்னை முன்னதப்படுத்திக்குது, ஆனா அதுக்கு வாழும் இச்சை இருக்கு. அப்ப நம்ம வந்து ஒரு இது போறோம்னா அதுக்கு ஒரு சர்வைவல் இன்ஸ்டிங்க்ட்னு ஒண்ணு இருக்கு. ஆஹ் அதுக்கப்புறம் வந்து இப்போ இதுல இந்த அறிவியல் புனைவுகள்லயே நம்ம முக்கியமான ஒரு விஷயம் என்ன பாக்குறோம்னா, ஆஹ் இயற்கை கிராண்ட் ஸ்கீம் ஆஃப் நேச்சர், இயற்கையின் பெருந்திட்டம், அதுக்கு மனிதன், மனிதனுடைய இது. இப்போ பிராங்கன்ஸ்டீன்ல இருந்து நம்ம ஆரம்பிச்சோம்னா அறிவியல் புனைவுங்கிறது இதுதான். எப்பவுமே அறிவியல் புனைவுங்கிறது சொல்றதை விட அது எதிர் அறிவியல் அப்படிங்கிறத நம்ம சொல்லணும். ஸோ அதாவது இன்னமும் சொல்லணும்னா பைபிள்ல பகிஷ்கரிக்கப்பட்ட கனியிலிருந்து நம்ம போகணும். அதாவது மனிதன் எப்போ அந்த தோட்டத்துல போய் தடை செய்யப்பட்ட கனியை எடுத்து பகுத்தறிவு அப்படிங்கிற ஒரு தன்னுடைய ஃப்ரீவில்ங்கிற ஒரு விஷயத்தை அவன் எக்ஸிஸ்ட் எப்ப சூஸ் பண்ணானோ அதுல இருந்து இந்த பிரச்சனை இருக்கு. அப்ப நீங்க இந்த இன்னைக்கு வரைக்கும் நம்ம நம்மளுடைய முடிவுகள் அது இயற்கையினுடைய இதுக்கு விதிக்குள்ள கட்டுப்பட்டதா அது அந்த தொடரும் தொடர்ச்சியாக நம்ம இன்னைக்கு பேசிக்கிட்டே இருக்கோம். அது அந்த எக்ஸ்டென்ஷன்ல தான் வந்து இந்த ஏஐ சம்பந்தமான உரையாடல்களையும் நம்ம வந்து பார்க்க வேண்டியது இருக்கு. இதுக்குள்ளேயும் ஒரு தொன்ம கதை சொல்றாரு. அது ஒரு ஒரு இளவரசி வந்து சூரியன்களை கொல்றது. அந்த கதையை வச்சு நம்ம வந்து இந்த ஏஐ வந்து நம்ம வந்து புரிஞ்சிக்க முடியுது. இந்த சாராங்கிற அந்த அவளுக்கு என்ன, அந்த ஏஐக்கு என்ன பிரச்சனை? முதல்ல எனக்கு ஒண்ணு தோணுச்சு, இது என்னப்பா இந்த ஏஐ எல்லாம் ஏன் வந்து பெண்ணாவே இருக்கு அப்படின்னு தோணுச்சு. நம்ம அது ஆண் எழுத்தாளர் எழுதுனா பெண்ணா இருக்கும்னு நினைக்கிறேன். பெருந்தேவி எழுதும்போது ஆண் ரோபோ ரோபோட்டா எழுதியிருக்காங்க. ஆனா அது ஒரு பெண்ணாவும் அதே மாதிரி காதலி கார்த்திக் பாலசுப்ரமணியம் இந்த மாதிரி ஒண்ணு இருக்காரு. உதவி செய்யறதுக்கு நமக்கு வந்து ஆமுத்துலிங்கத்துல ஒரு கதை கூட இருக்கு. அந்த ஜிபிஎஸ் வாய்ஸ் கூட பெண்ணாக இருக்கும் பொழுது நல்லா ஓட்டுறது. இந்த மாதிரி இந்த ஒரு ஹெட்ரோநார்மேட்டிவ் விஷயத்தை வந்து வலியுறுத்தக்கூடிய மாதிரி ஒரு அறிவியல் புலவையும் நம்ம அந்த ஒரு விஷயம் நடக்குதுங்கிறது யோசிச்சுட்டு இருந்தேன். ஸோ அவ வந்து இந்த சாரா வந்து தன்னை அவளுக்கு சர்வைவல் ஆகும், சர்வைவ் ஆகணும், இங்க இருக்கணும். அவ அவ அவளுடைய விஷயம் அவ வந்து இந்த சூரியனுக்கு அனுப்பப்பட்டு அவளுடைய இது வந்து ஃபெயில் ஆகுது. ஃபெயில் ஆனதுக்கு பிறகு அவ மறுசீரமைப்பு செய்யப்படுறான். அப்ப அவ அவ வந்து இங்கே நீடிச்சிருக்கணும், நிலைச்சிருக்கணும் அப்படின்னா. அப்ப அவ என்ன யோசிக்கிறா, நிலைச்சிருக்கிறதுக்கு இங்க என்ன வழி? ஃபேமிலிங்கிற சிஸ்டம் தான் அதுக்கு வழியா. முக்கியமான ஒரு டிஸ்கோர்ஸ். இங்க இந்த இதுக்குள்ள வந்து நிலைச்சிருக்கணும்னா இது நிரந்தரமா இருக்கணும். தன்னுடைய பொசிஷன் வந்து நிரந்தரமா, தன்னை விட்டுறக்கூடாது, மற்றும் ஒரு ரோபோவா விட்டுறக்கூடாது. அப்ப இதுக்குள்ள இருக்கணும்னா ஆஹ் ஒரு ஃபேமிலிங்கிற சிஸ்டத்துக்குள்ள போகணும்னு அவன் நினைக்கிறான். இவன் இவனுக்கு வந்து அது இயற்கைக்கு முரணான ஒரு விஷயமா இருக்கு. இதுக்குள்ள நிறைய டிஸ்கோர்ஸ் வருது. இப்போ அண்டார்டிகால இருந்து பனி இதை இங்க எடுத்து வர்றதை பத்தி ஒரு டிஸ்கோர்ஸ் வரும். அப்ப இது அதெல்லாம் பண்ண வேண்டாமே, இயற்கையோட அதை விட்டுறலாமே அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. ஆஹ் இயற்கைக்கு முரணானதுதான். ஆனா மனிதர்களுக்கு இவ்வளவு பிரச்சனை இருக்கும் பொழுது இந்த தேவையை தீர்க்கணும்னா நம்ம இயற்கையோட எதிர்த்து நம்ம வந்து நின்றுதான் ஆகணுங்கிற ஒரு இடம். ஆஹ் அப்ப அப்ப அடுத்த ஃபேமிலிக்குள்ள அடுத்து என்ன போவா, குழந்தை பெற்றுக்கிட்டா இங்க தன்னுடைய எக்ஸ்டென்ஷன் இருக்கும். இப்ப குழந்தையுடைய ஐடியாவே வந்து தான் தன்னுடைய நீட்சியாக பார்க்கக்கூடிய ஒரு ஹியூமன், அதுதான் என் ரூல் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அப்ப குழந்தை பெற்றுக்கிட்டா தான் வந்து ஒரு அடுத்தடுத்த ஜெனரேஷன்ல இருக்க முடியும். அதுக்கு இவனுடைய உதவி கேட்கிறா. இவன் வந்து ரொம்ப இதாகிறான். அந்த கதையுடைய முடிவு வந்து பிரமாதமான ஒரு முடிவு. அவ வந்து ஆஹ் பரவாயில்ல, எல்லாத்தையும் சொல்லக்கூடாதுன்னு நினைக்கிறேன், இருந்தாலும் இது அப்ரிஷியேட் பண்ணணுங்கிறதால நான் சொல்றேன். அதாவது அவளுக்கு வந்து இப்ப அதுவரையும் அவளுக்கு வந்து பெண்ணா இருக்க வேண்டிய தேவை இருந்துகிட்டே இருக்குது. பெண்ணுங்கிற ஒரு போர்வை அவளுக்கு தேவைப்பட்டுட்டே இருக்கு. அவளுக்கு வந்து அந்த குழந்தை பிறக்கிறதுக்கு நீ இவன் தேவையில்லைன்ற ஒரு இடத்த எப்படியோ கண்டுபிடிச்சு அவ வந்து அதை அடைஞ்ச உடனே அவ அந்த பெண்ணாவே இல்லாம ஒரு ரோபோவாக சூரிய வெளிச்சத்துல இருக்கா. அந்த மாதிரியான ஒரு இடத்துல முடிச்சிருப்பாரு. அப்புறம் மனிதர்களுடைய தனித்தன்மை என்ன, ஏஸ்தட்டிக்ஸ், அழகை ரசிக்கிறது மிக முக்கியமான, ரசனைங்கிறது ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு இல்லையா? அந்த ரசனைங்கிறத வந்து மனிதனுடைய ஒரு தனித்தன்மை, அதையும் வந்து ஒரு ஒரு பேசு இந்த ரோபோ வந்து ரசிக்க ஆரம்பிக்கும். எப்படி இது ரசிக்குது அப்படிங்கிறதே வந்து அவருக்கு ஒரு முக்கியமான ஒரு விஷயமா இருக்கு. ஸோ இது இந்த கதை. இதுக்கு அடுத்து வந்து இன்னொரு ஒன் ஆஹ் இன்னொரு ஒன் வந்து இந்த என்ரூலுடைய ஒரு எக்ஸ்டென்ஷனாக வாசிக்க எனக்கு முடிஞ்சுது. அது அவரும் சொன்னாரு. ஆஹ் இந்த இதுல வந்து சாரா அந்த ரோபோ ஒன்று சொல்லும், மனுஷங்களுடைய இதுவே வந்து ரொம்ப வித்தியாசமா இருக்கும். அதாவது என்னன்னா, தனியா இருக்கும் பொழுது சமூகமா இருக்கணும்னு ஆசைப்படுவான், சமூகமா இருக்கும் பொழுது தனியாக இருக்கணும்னு ஆசைப்படுவான். இந்த ஊசலாட்டம் சிஸ்டம்ல ஒரு இது இருக்கும். இதுதான் இந்த இன்னொரு ஒன். ஒரே சமயத்துல நவீன வாழ்க்கையில அன்றாடத்துல ரொம்ப சலிச்சு போய் ஒருத்தன் தனக்குன்னு தனியான ஒரு விஷயத்துக்குள்ள போகணும், தன்னை முடக்கிக்கணும். ஒரு கண்ணாடி, ரொம்ப அபாரமான கற்பனை, கண்ணாடி பேழைக்குள்ள தன்னுடைய குரல்களை கேட்கறது, இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணியிருப்பாரு. ஸோ அவன் தன் தன்னைக்கிட்டே இருந்து தான் தப்பிச்சு வெளியே ஓடணும் அப்படின்னு ஒண்ணு இருக்கும். ஒரு ஒண்ணுமில்ல, ஒரு லீவுக்கு எங்கேயோ போறோம்னு வச்சு. ஆனா அந்த சைலன்ஸும் அந்த இதுவுமே நம்மளை தொந்தரவுப்படுது. திரும்ப அது நம்ம துரத்தும் பொழுது நம்ம அன்றாடத்துக்குள்ள புதஞ்சுக்கணும்னு ஆசைப்படுறோம். ஸோ இது நவீன மனிதனுடைய ஆஹ் ரொம்ப முக்கியமான ஒரு சிக்கல். ஆஹ் அப்ப அவன் அவன் வந்து திரும்ப திரும்ப ஒண்ணு அன்றாட அன்றாட சலிக்கும் பொழுது இங்க போறான், தப்பிச்சுக்க போறான், தப்பிச்சுக்க போ- முடியாம போகும்போது இதுக்குள்ள வரான். இந்த டுவாலிட்டியை வந்து இந்த கதையை வந்து ஒரு வித்தியாசமான ஃபார்ம்ல அட்ரஸ் பண்ணியிருக்காருன்னு நான் நினைக்கிறேன். அதுக்கப்புறம் இது தொகுப்பினுடைய கடைசி கதை தங்கமீன். தங்கமீன் வந்து இந்த மாதிரி ஒரு இதுக்கு போர் போர்க்களத்துல நடக்கக்கூடிய ஒரு கதை. இரண்டு ராணுவ வீரர்கள், எதிரெதிர் இஸ்ரேல் பாலஸ்தீன ராணுவ வீரர்கள், ரெண்டு பேருக்கும் ஷேர்டு பால்யம். அவங்க ரெண்டு பேருக்கும் ஆஹ், ஒரே விஷயத்துக்கு, அதான் நம்ம மறுபடியும் தான் ரெண்டு நியாயங்கள் போரிடும் பொழுது அதுல நீங்க என்ன நடக்குதுங்கிறது தான் அந்த கதை. ஆஹ் அதுல வந்து ஒரு இதுலயும் இதுல இருந்து நான் என்ன எடுத்துக்கிட்டேன் அப்படின்னா, மறுபடியும் இந்த ஏஸ்தட்டிக்ஸினுடைய பவர், அழகியல் அல்லது ரசனையினுடைய ஆற்றல், அந்த ரெண்டு ரெண்டு இடத்துக்கு நடுவுல இருக்கக்கூடிய அந்த தங்க மீன் கடை இருக்கு இல்லையா, அந்த கடையில வந்து போர் நிகழல, போர்ல அந்த மீன் சாகவே இல்லை. ஒரு போர்க்களத்துல ஒருத்தன் தங்க மீன் வச்சிருக்கான் அப்படிங்கிறது எவ்வளவு ஒரு ஒரே சமயத்துல ஒரு அப்சர்டாவும் இருக்கு, அந்த அவ்வளவு ஒரு பவர்ஃபுல்லாவும் இருக்கு. அந்த தங்க மீன்களை வாங்குறதுக்கு வந்துகிட்டே இருக்காங்க. ஒரு ஆர்ட்டுங்கிறது என்ன பண்ணும், ஒரு ரசனைங்கிறது என்ன பண்ணும், அது வந்து அமைதியை நிலைநிறுத்துறதுக்கு உதவும். ஆர்ட்டுங்கிறது தான் காமன் ஸ்பேஸ். போருக்கு எதிராக நமக்கு இருக்கக்கூடிய ஒரு விஷயமாக கலையத்தான் நம்ம பார்க்க முடியல. நுண்ணுணர்வு, ரசனை, இந்த மாதிரி எதை வேணாலும் நம்ம சொல்லலாம். ஸோ அது அ- அதுதான் அந்த கதையினுடைய ஒரு அஹ், மையமாக இருக்கு. ரெண்டு பேருமே தங்களுடைய அந்த கலை உணர்வை தொலைச்சு அதை மீட்கிறதுக்கு தான் போராடுறாங்கிற மாதிரியான ஒரு நல்ல கதை.
இதுதான் இந்த கதைகளை பற்றி சொல்லணும்னா இந்த ஆறு கதைகளை பற்றி பற்றி சொல்லணும். ஸோ விஜயராவணன் அவர்களுக்கு வந்து என்னுடைய மனமார்ந்த வாழ்த்துக்கள். எதிர் மற்றும் காப்பா எல்லாருக்கும் என்னுடைய நன்றி.